வணக்கம். மேற்கு தாம்பரத்தில் கதவு எண் 511 சிவராஜ் தெருவில் கடந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி வெளிச்சம் அறக்கட்டளையின் சார்பில் முற்றிலும் வயதான பெண்கள் முதியோர் இல்லம் துவக்கப்பட்டது. அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவி அம்சவல்லி அம்மாள் தலைமையில் செயலாளர் எர்ணாவூர் செல்வி, பொருளாளர் செண்பகராமன் அவர்களின் முயற்சியினால் செயல்பட்டு வரும் இம்முதியோர் இல்லத்தில் தற்போது 8க்கும் மேற்பட்ட வயது முதிர்ந்த பெண்கள் உள்ளனர். 100% மாற்றுத்திறனாளிகள் பெண்மணியான இவர் சமூக சேவையின் மிகவும் ஈடுபாடு கொண்டவர். அவர் துவக்கிய வெளிச்சம் அறக்கட்டளையின் முதியோர் இல்லம் செயல்பாடுகளை பற்றி திருமதி அம்சவல்லி அம்மாள் அவர்கள் அளித்த சிறப்பு பேட்டி.
மாலை வணக்கம். நான் வந்து வெளிச்சம் என்ற அறக்கட்டளையிலிருந்து பேசுகிறேன். என் பேர் அம்சவல்லி. எனக்கு வந்து நாளை போன மாதம் 8ஆம் தேதி நான் வெளிச்சம் அறக்கட்டளை ஆரம்பித்தோம், பெரிய பெரிய ஆளுங்களை வச்சு. இப்போது இன்றைய தினம் எங்கள் வீட்டுக்காருக்கு நினைவு நாள். இந்த தலைமையில் வந்து பாபு அண்ட் செல்வி துவக்க விழாவை நடத்துகிறாங்க.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
ஏன்? அவ்வளோதான்.
இன்று என் கணவனுடைய 7வது வருடம் நினைவு நாள். இது முதியோர் இல்லத்திலே மலரஞ்சலி செலுத்தி வாழ்த்துகிறேன். இந்த நேரத்தில் ஒரு நல்ல விஷயம் சொல்ல நான் விரும்புகிறேன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. எனக்கு 6 வயசுல ட்ரெயின் விபத்துல ஒரு கை ஒரு கால் துண்டிக்கப்பட்டது. என்னை வளர்க்க எங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டார். வளர்த்து ஆளாக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு இடமும் எடுத்துன்னு போய் காமிச்சு முதியோர் இப்படி இருப்பாங்க, மாற்றுத்திறனாளி இப்படி இருப்பாங்க அப்படிலாம் காமிச்சதுனால திருப்பி எனக்கு 18 வயசு ஆகும்போது ஒவ்வொரு முதியோர் இல்லமோ ஒரு வேலைக்கு போகும்போதெல்லாம் முதியோர்களை எப்படி பராமரிக்கணும் அந்த ஆசை எனக்கு ரொம்ப நாளாக இருந்தது. கடைசியில் ஒரு ஓமில் வேலை செய்யும்போது முதியோர்னா அவ்வளோ அலட்சியமாக நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இந்த ஓமை வைக்கணும்னு ஆசைப்பட்டு எங்கள் அப்பாவோட ஆசையும் என் கணவரோட ஆசையும் நிறைவேற்றிட்டேன்.
வணக்கம், என் பேர் செல்வி, நான் எர்ணாவூர். இங்கே நாங்கள் முதியோர் அறக்கட்டளை போன மாதம் 8ஆம் தேதி வெளிச்சம் அறக்கட்டளைன்னு சொல்லி தாம்பரம், மேற்கு தாம்பரத்தில் வந்து நாங்கள் தொடங்கி வச்சிருக்கிறோம். அதுக்கு தலைமையாக அம்சவல்லி அவங்களும் எங்களோடு கூட சேர்ந்து இணைந்து சண்பக ராமனும் கூட சேர்ந்து தான் இந்த அறக்கட்டளை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அவங்க ஒரு மாற்றுத்திறனாளி 100%, நான் 80% மாற்றுத்திறனாளி. இந்த முதியோர் இல்லம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு கேட்டா, அநேக பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளும் மருமகளும் அவங்களிடத்துல அன்பு செலுத்தாம விட்டுருவதனால அவங்க அதிகப்படியான அன்புக்கு ஏங்குறாங்க. அந்த அன்பை அரவணைப்பதற்காகவே நாங்களும் அன்பு இல்லாம எவ்வளவு தவிச்சிருக்கோம். அதுக்காக வேண்டிதான் இந்த முதியோர் இல்லத்தை நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இதுக்கு உதவி செய்ய விரும்புறவங்க, நல்ல உள்ளம் படைச்சவங்க, கை தாராளமா கொடுக்கறவங்க இந்த அறக்கட்டளைக்கு நீங்க உதவி செய்யலாம். இப்போதைக்கு 8 முதியோர்கள் இருக்கிறாங்க. நாங்க மாற்றுத்திறனாளி இந்த செயல்பாடுகளை எடுத்திருக்கோம்னா எங்களுக்கு உங்களுடைய வலதுகரமா இடதுகரமா நீங்க தூக்கி விட்டீங்கன்னா தான் இதை எங்களால் வந்து செயல்படுத்த முடியும். உங்களுடைய நல்ல உள்ளங்கள் இருந்தாதான் எங்களால வாழ்க்கையில முன்னேற முடியும். அது மட்டும் இல்லை, இந்த நேரத்துல ஒரு தருணத்தை நான் குறிப்பிடுகிறேன். அண்ணன் அறிவுநீதி அவர்கள் வந்து இன்னைக்கு அவரை இறந்து 7வது ஆண்டு. இந்த வருஷம் தான் ஒவ்வொரு வருஷமும் அண்ணனுடைய அவரை நினைவு நாளுக்கு நான் வந்து போவேன், அதாவது உறவுகளா. ஆனா இந்த அறக்கட்டளை போன மாசம் 8ஆம் தேதி நாங்க ஆரம்பிச்சு இப்போ அடுத்த ஒரு மாதத்துக்குள்ள இந்த முதியோர் இல்லத்துல அவருடைய அண்ணனுடைய நினைவுனால நாங்க 8 முதியோர் இல்ல முதியோர்களோட மற்றவர்களோட சேர்ந்து இது கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு தருணம் கிடைச்சதுக்காக நாங்க கடவுளை நாங்க பிரார்த்திக்கிறோம். எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொள்வார். நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க நம்பருக்கு நீங்க எங்களுக்கு கால் பண்ணா. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல உள்ளம் உள்ளவர்கள் இந்த முதியோர் இல்லத்துக்கு இதெல்லாம் உங்களால் முடிந்தது ஏதோ உதவி பண்ணீங்கன்னா முதியோருக்கு அது உதவி பண்ண மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து உதவி செய்யும் எண்ணம் இருந்து நாங்கள் உங்ககிட்ட உதவி கேட்குறோம். அந்த உதவியை வந்து எங்களுக்கு ஒரு அன்பாக நீங்கள் நான் எங்களையோ ஏதோ ஒன்று அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு வந்து 3 பேர் நம்பர் கொடுத்துருக்கோம். வந்து செண்பகராமன், அம்சவல்லி, செண்பகராமன், செல்வி.
மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் வணக்கம் சொல்கிறோம். இந்த அறக்கட்டளைக்கு உதவி செய்ய விரும்பும் யாவரும் பாய், தலக்காணி, பெட்ஷீட்டு, கட்டில், அதே போல அவங்களுக்கு உணவு, அரிசி, பருப்பு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. உங்க வீட்டுகளில் இருக்கும் விசேஷ நாட்களில், திருமண நாட்கள், பிறந்த நாட்கள், மற்ற நினைவு நாட்களில நீங்க விசேஷமாய் நீங்க செய்யும் போது அங்கே உங்களுக்கு மற்றவங்களுக்கு செய்யணும்னு சொல்லி நினைக்கும் போது இங்க முதியோர் இல்லத்துல வந்து நீங்க அதை இது பண்ணும்போது அவங்களுக்கு கொடுக்கும்போது மிகுந்த உங்க சந்தோஷம், உங்க குடும்பத்திலேயே மகிழ்ச்சியும் உண்டாகும். அதுக்காக வேண்டி நீங்க உதவி செய்ய வேண்டும்னா நம்பர் கொடுக்கப்படுகிறது. அந்த நம்பர் வந்து 9884781102. செல்வி என்னுடைய பேரு. அடுத்து அம்சவல்லி அவங்க தான் தலைவர், நிறுவனர். அவங்களுடைய நம்பர் தரேன். 9962496876 என்ற நம்பருக்கும், அடுத்து செண்பகராமன் என்ற பாபு அவர்களுடைய நம்பரும் கொடுக்கப்படுகிறது. இந்த 3 பேருடைய நம்பரையும் நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்க உங்களுக்கு தேவையான தகவல்களை நாங்க கொடுப்போம். செண்பகராமனுடைய நம்பர் கீழே கொடுக்கப்படுகிறது. 9176541999 என்ற நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான தகவல்களை நாங்க கொடுப்போம். நன்றி, வணக்கம்.
முதியோர் இல்லத்தில் நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன்.
எங்களுடைய அறக்கட்டளை பத்தி வெளி உலகம் கொண்டு வர்றதுக்காக வேண்டி இந்த ஒளிபரப்பு பண்ணுகிறதான கழுகு சேனலுடைய நிறுவனத்துக்கு நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். அது மட்டும் இல்லை, நாங்கள் எங்கெங்க மூல முடுக்கில் இருக்கிறவங்களாம் தேடி கண்டுபிடிச்சி இந்த சேனல் நிறுவனர் எங்களுக்காக வேண்டி அவங்க தேடி கண்டுபிடிச்சி போடுறதுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் மிகவும் தலை தாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
Kazhugu TV இணையதள தொலைக்காட்சி செய்திகளுக்காக உங்கள் தோழி குன்றத்தூர் சுமித்ரா.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.